Hariyali Cauliflower Pakoda கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்டியாக செய்யலாம் வாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் வந்து ஃப்ரெஷ்ஷான காலிஃப்ளவர் நல்லா பெரிய பூவாக தான் நான் வாங்கியிருக்கேன். இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துப்போம். எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப பெரிய பீஸாக கட் பண்ணாதீங்க, ஓரளவுக்கு சின்ன பீஸாக இருந்தால் தான் நம்ம சாப்பிட்றதுக்கு கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தான் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது மாதிரி பாருங்கள், ஃபுல்லையும் கட் பண்ணிட்டேன் பாருங்களேன். இப்போ இதில் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நான் ஒரு பாத்திரத்தை தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதை வந்து காலிஃப்ளவரில் சேர்த்து நம்ம ஒரு 10 நிமிஷம் வச்சுப்போம், அப்படியே வச்சுப்போம். பாருங்கள், காலிஃப்ளவரில் வந்து இப்போ தண்ணியை சேர்த்துட்டேன். இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்குள்ளேயும் அரைக்கிற பொருளை அரைச்சிப்போம். 2 பச்சை மிளகா, நான் வந்து சின்ன பல் பூண்டாக இருக்கிறதுனால நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா 10 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துப்போம் நம்ம. அதோட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதையும் வந்து நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பெரிய கைப்பிடி, நல்லா பிடிச்ச கைப்பிடிக்கு ஒரு கைப்பிடி மல்லித்தழை, இதை வந்து அரைச்சி எடுத்துப்போம். பாருங்கள், காலிஃப்ளவர் வந்து இப்போ தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துகிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்ப்போம். பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை வந்து அதில் சேர்த்துக்கலாம். நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள். இதில் வந்து நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கிறதுனா அரை ஸ்பூன் போதும். 4 ஸ்பூன் கடலை மாவு 4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்களேன் எப்படி இருக்குது பாருங்கள். இதை வந்து எண்ணெய் காஞ்சதும் நல்லா உதுத்து விட்டு போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ உதுத்து விட்டு போட்டுட்டு பாருங்களேன், சூப்பராக நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வச்சு எடுங்க. அப்போ தான் கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துப்போம். நம்ம பாருங்களேன், இது வந்து நீங்கள் வந்து ஸ்நாக்ஸாகவும் பசங்களுக்கு கொடுக்கலாம், நீங்கள் சாப்பிட்றதுக்கு சைடிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். நீங்கள் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக எவ்வளோ நல்லா இருக்குன்னு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.